ஹாய் வணக்கம். செம்ம டேஸ்டியான ஒரு சாம்பார் பார்க்கலாம். இது ரொம்பவே நல்லாயிருக்கும். சாதத்துக்கும் சாப்பிட்லாம், பொங்கலுக்கு சாப்பிட்லாம், தோசை, இட்லி எதுக்கு வேணால் சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். நான் இந்த கிளாஸில் ஒன்றரை கிளாஸ் துவரம்பருப்பு எடுத்து கழுவியிருக்கேன். நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டு அது கூட தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம். பூண்டு, ஒரு சின்ன வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி, மஞ்சத்தூள் தேவையான அளவு, பெருங்காயத்தூள், ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு அடுப்பில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்குள்ளே ஒரு சின்ன துண்டு புளியை ஊற வச்சு வச்சிடலாம். வெங்காயம் வந்து நான் இந்த சைஸ் வெங்காயம் அஞ்சு எடுத்திருக்கேன். பெருசாக இருந்ததுன்னா மூணு, ரொம்ப பெருசாக இருந்ததுன்னா ரெண்டு எடுத்துக்கோங்க. அதை நான் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாய் எடுத்து விதை எடுத்து கிள்ளி வச்சுருக்கேன். கொத்தமல்லியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த புளியை வந்து நம்ம கரைச்சி வச்சிடலாம். ஒரு கிளாஸில் பாதி டம்ளர் தண்ணி எடுத்துகிட்டு ரெண்டு ஸ்பூனு சாம்பார் பொடி போட்டு நல்லா கலந்து வச்சுக்கலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்துடலாம். பருப்பும் நல்லா வெந்துடுச்சு. ஸோ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு அந்த பருப்பை வந்து நல்லா கடைஞ்சிக்கலாம். ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு ஃபஸ்ட்டு தாளிச்சிடலாம். அது கூட சீரகம், இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த வெங்காயம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகா இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும்.
இது வதங்கினதை நம்ம ஆல்ரெடி பருப்பு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம்ல, வேக வச்சு அதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இதை அப்படியே தூக்கி அடுப்பில் வச்சிடணும். தேவையான அளவு தண்ணி ஊற்றி சாம்பாரை கொதிக்க விடணும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி கரைச்சி வச்சுருக்கோம்ல புளி, அதை வந்து நல்லா ஊற்றி கலந்து விடணும். இதுவும் நல்லா கொதித்து வரணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த சாம்பார் பொடி போட்டு கலக்கி வச்சுருக்கோம்ல, அதையும் இதோடு சேர்ந்து நல்லா கலந்து விடணும். கொதிக்கும் போது நல்ல வாசனையாக இருக்கும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி போட்டு இறக்க வேண்டியதான். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். டிஃபனுக்கு, சாப்பாடுக்கு, பொங்கலுக்கு எல்லாத்துக்கும்.